1000 சிவலிங்கங்கள் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து இந்த தண்ணி வந்து பிறந்து வருதுங்க. ஃபால்ஸ் இருக்கிற இடம். அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இங்கே வந்து மலை ஏற ஆரம்பிச்சலாம். நம்ம இந்த மலையை சுற்றி ஒரு கிரிவல பாதை இருக்குது. எனக்கு சரியாக தெரியல, 20 கிலோமீட்டர் மேலே இருக்குன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் தான் படிகள் கொஞ்சம் நெட்டாக இருக்கும். இந்த மண்டபம் வந்து ராகு கேது மண்டபம் சொல்லி அழைக்கப்படுறதா சொல்லப்படுதுங்க. ஃபுல்லாக டவுனில் தான் நம்ம இறங்கி போகிற மாதிரி இருக்கும். எந்த பக்கத்துலேருந்து வேணுமானாலும் இந்த 1000 சிவலிங்கங்கள் பதிக்கப்பட்ட இந்த சகஸ்ர லிங்கத்தை நம்ம பார்க்கலாம், வழிபடலாம். பெரிய அளவிலான ஒரு மீன் சின்னம் வந்து இங்கே செதுக்கப்பட்டிருக்கு. இதுதான் வந்து சப்த ரிஷிகளுக்காக தனித்தனி சன்னதிகள் வந்து அமைச்சிருக்காங்க. இங்கே வந்து சிவபெருமானுடைய ஒரு அற்புதமான ஒரு புடைப்பு சிற்பம் வந்து செதுக்கியிருப்பாங்க. வரக்கூடிய அந்த வழியில தான் அந்த பாறையில வந்து சிற்பங்கள் எல்லாமே ரொம்ப அழகாக சபதிகள் வந்து செதுக்கியிருப்பாங்க. அதாவது ஒரு மண்டலம் தொடர்ந்து நம்ம இந்த மலை ஏறி வந்து இங்க இருக்கக்கூடிய இந்த தண்ணியை வந்து குடிச்சாங்கன்னா அவங்க உடம்புல எந்த விதமான நோய் இருந்தாலும் சரியாயிடும் சொல்லி இங்க வரக்கூடிய பக்தர்களுடைய ஒரு நம்பிக்கைங்க. பக்த கண்ணப்பனுடைய ஒரு புடைப்பு சிற்பம் சொல்லி சொல்லப்படுது. சிவபெருமான் வந்து வேடர் கோலத்துல அப்போ அந்த காட்டுக்குள்ள வந்திருப்பாருங்களா, அதுதான் இந்த ஒரு காட்சி. இந்த பாறையில் இருக்கக்கூடிய புடைப்பு சிற்பங்கள் இதிகாசத்தில் வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு கதையை சொல்லுதுங்க. அதை முழுசா தெரிஞ்சுக்க காணொலியை முழுசா பாருங்க. Welcome to my channel Indian traveller, நான் CJ. இன்னைக்கு நாம ஆதி காளகஸ்திக்கு வந்திருக்காங்க. காளகஸ்தி உருவாகிறதுக்கு முன்னாடியே உருவான ஒரு சிவன் ஆலயம் தான் இந்த இடத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்த வெயிலிங்கால கோணம்னு சொல்லுவாங்க. இந்த இடத்தோட Google map location நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துறேன். இதை நம்ம கோவிலுக்கு முன்னாடி இருக்கும். நம்ம வந்து ஒரு மலையை ஏறி இறங்கி இன்னொரு மலை ஏறி போனால் தான் சிவபெருமானை தரிசிக்க முடியும். இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து sagashralingam சொல்லி அழைக்கப்படுதுங்க. ஒரே சிவலிங்கத்தின் மீது 1000 சிவலிங்கங்கள் வந்து பதிக்கப்பட்டிருக்கும். அதுதான் இங்கே இருக்கக்கூடிய விசேஷம். இதுதான் நமக்கு கோயிலோட என்ட்ரன்ஸுக்கு. நம்ம இந்த வழியில தான் போகணும். இங்கே போனோன்னா மலைக்கு மேலே போகிற வழி இருக்கும். கீழே வந்து ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கும். அதை பார்த்துட்டு நம்ம மேலே போகலாம் வாங்க. இப்போ நம்ம மலையோடைய அடிவாரம் வந்துட்டாங்க. இப்போ வழி தெரியுதுங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே போகிற வழி. ஸோ நமக்கு இங்கே கீழே பார்க்கலாம். நமக்கு இங்கே ஒரு சிவனாலயம் இருக்கும். பக்கத்துலேயே நமக்கு இங்கே வாட்டர் ஃபால்ஸ் இருக்கும். இங்கே வாட்டர் ஃபால்ஸை பார்த்துட்டு நம்ம மலைக்கு மேலே போகலாம். இதாங்க மலையோடைய அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நீர்வீழ்ச்சி இது. இங்கே வந்து ஒரு சிவனாலயம் இருக்குது. மலைக்கு மேலே போய் வழிபட முடியாதவங்களுக்காக இங்கே வந்து ஒரு சிவன் கோவில் இருக்குது. இதுதாங்க அந்த வாட்டர் ஃபால்ஸ். மலையோடைய அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நீர்வீழ்ச்சி இது. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், வெயிலிங்கால கோணம் சொல்லி அழைக்கப்படுது இந்த இடம். இந்த அருவி இருக்கு இல்லைங்களா, இதை தான் வெயிலிங்கால கோணம் சொல்லி அழைக்கப்படுது. வெயிலிங்கால கோணம்னா என்னன்னா 1000 சிவலிங்கங்கள் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து இந்த தண்ணி வந்து பிறந்து வருதுங்க. அதனால தான் இந்த ஒரு அருவியை வந்து ரொம்ப புனிதமாக பார்க்குறாங்க. அதனால தான் இந்த அருவியோட பேர் வந்து வெயிலிங்கால கோணம் சொல்லி தெலுங்குல அழைக்கப்படுது. இங்கே இருக்கக்கூடிய இந்த தண்ணியை வந்து குடித்தாங்கன்னா பக்தர்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய தண்ணியை வந்து குடிக்கிறாங்க. எதுக்காகனா இந்த தண்ணியை குடிக்கும்போது உடம்புல எந்த விதமான நோய்கள் இருந்தாலும் அது தீர்ந்துடும் சொல்லி ஒரு பக்தர்கள் ஒரு நம்பிக்கை. முக்கியமாக இந்த தண்ணி வந்து பிறந்து வரக்கூடிய இடம் வந்து அந்த மேலே இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு பக்கத்தில் இருக்குது, சிவன் கோயிலுக்கு பக்கத்தில். அந்த இடத்துல நான் இதை பற்றி க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இங்கே நம்ம பார்க்கலாங்க. இங்கே ஒரு கோவில் இருக்குது. மலைக்கு மேலே போய் வழிபட முடியாதவங்களுக்கு இந்த மலையோட அடிவாரத்திலே வந்து இந்த தண்ணியில் குளிச்சுட்டு இல்லை இந்த தண்ணியை குடிச்சிட்டு போகிறாங்க. அப்படியே இந்த சிவபெருமானை இங்கேயே வழிபட்டுட்டு போகிற மாதிரி இங்கே கோவில் வந்து அமைச்சிருக்காங்க. இதுவும் பழமையான கோவில் தான். பார்க்கலாம் வாங்க. கோவிலுக்கு முன்னாடியே நம்ம பார்க்கலாங்க. இங்கே வந்து நந்தி பகவான் இருக்கார். கோவில் வந்து இப்போ க்ளோஸ் பண்ணியிருக்கு. சிவபெருமான் தெரியுறாங்களா?
இங்கே இருக்கக்கூடிய இந்த நீர்வீழ்ச்சி பார்த்தாச்சு, அதே போல் கோயிலை பார்த்தாச்சு. அடுத்து நம்ம மலை ஏறலாம் வாங்க. அங்கேருந்து வரக்கூடிய தண்ணி வந்து இங்கே போயிட்டு இருக்குது. மீன் நிறையா இருக்குது. இப்போ நம்ம கரெக்டாக இந்த வழியில் போனாங்க, அது வந்து ஃபால்ஸ் இருக்கிற இடம். அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இங்கேருந்து மலை ஏற ஆரம்பிச்சலாம் நம்ம. இங்கேருந்து நமக்கு படிகள் வந்து ஆரம்பிக்குதுங்க. சரியாக ஒரு 300 படிகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. குரங்குங்க நிறைய இருக்குங்க. நம்மளை எதுவும் டிஸ்டர்ப் பண்ண நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம கூட இந்த மலையேற யார் வந்திருக்காங்கன்னா வினோத் வந்திருக்காரு. பின்னாடி குரங்கு ஓடிட்டு இருக்கு, தெரியுதுங்களா? பார்த்து இவன் ஓடிட்டு இருக்கான். இந்த மலையில் நாம் ஏறி போகிற இந்த பாதைகளெல்லாம் உண்மையில ரொம்ப அழகாக இருக்குங்க. நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தேன். இப்போ 2 வருஷம் கழித்து வந்துட்டு இருக்கேன். குரங்கு நிறைய இருக்குது இப்போது, அதுதான் அப்டேட்டு. இங்கேருந்து ஒரு 200-300 படிகள் தான் இருக்கும். இப்படியே போனோன்னா அந்த இடத்துல ஒரு மண்டபம் இருக்குங்க. என்னென்னா பாதைகள் வந்து நெட்டாக இருக்கும். அந்த மண்டபத்துலேருந்து திரும்ப நம்ம கீழே இறங்கணும். இறங்கி இன்னொரு மலை ஏறணும். அங்கே தான் சிவன் ஆலயம் இருக்குது. இந்த படிகள் ஏறி போகிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி எல்லா இடமும் ஈஸியாக தான் இருக்கும். பாருங்கள், அப்படியே ரொம்ப டவுனாக இறங்கும். இங்கேருந்து பாருங்கள் படிகள் எப்படி இருக்குன்னு சொல்லி செங்குத்தாக போவோங்க. இந்த இடத்துல கொஞ்சம் ஏறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ரொம்பலாம் கிடையாது. இங்கே ஒரு சாலை தெரியுதுங்களா? இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் சாலை தாங்க. அந்த வழி எல்லாமே சிமெண்ட் சாலை. இந்த மலையை சுற்றி ஒரு கிரிவல பாதை இருக்குது. எனக்கு சரியாக தெரியல, 20 கிலோமீட்டர் மேலே இருக்குன்னு சொன்னாங்க. இந்த இடம் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா காளகஸ்திலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. இப்போ காளகஸ்தி வரீங்கன்னா இந்த இடம் வந்து கண்டிப்பாக பாருங்கள். இது வரைக்கும் தான் படிகள் கொஞ்சம் நெட்டாக இருக்கும். மண்டபம் வந்துச்சு நமக்கு. இங்கே ஆஞ்சநேயருடைய ஒரு படம் வரைஞ்சிருக்காங்க. இதுதான் இந்த மலைக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு மண்டபம். இங்கேருந்து நமக்கு இறங்கி போகும் கீழே. கரெக்டாக நம்ம மண்டபம் இருக்கு இல்லைங்களா, இங்கே பாதி தூரத்தில் அங்கே வந்தோன்னா மோர் விற்றுட்டு இருக்காங்க. 10 ரூபா தான் ஒரு மோர். மோர் வாங்கி குடி சொல்லி அடம் குச்சி வாங்கி குடிச்சிட்டான். இப்போ நம்ம மலையை ஏறி வரும்போது இங்கே இடையில வந்து ஒரு மண்டபம் இருக்குங்க. இந்த மண்டபத்தில் நம்ம பார்க்கலாம் நிறைய மீன் சின்னங்கள் வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது இங்கே இருக்கக்கூடிய அந்த சிவன் கோவில் கூட பாண்டியர் காலகட்டத்தில் தான் கண்டிப்பாக கட்டப்பட்டிருக்கும். ஏன்னா அங்கேயும் நம்ம குறியீடு பார்க்கலாம், இங்கேயும் நம்ம பார்க்கலாம். இந்த மண்டபத்தில் பாருங்கள், தெரியுதுங்களா? இங்கே வந்து மீன் சின்னம் வந்து பொறிக்கப்பட்டிருக்கும். அதே போல் இந்த மண்டபத்துக்கு உள்ள மேலேயும் நம்ம பார்க்கலாம். உள்ளே போய் காட்டுறேன் பாருங்கள். இங்கே வந்து நம்ம பார்க்கலாங்க, மீன் சின்னங்கள் தெரியுதுங்களா? தெரியுது பாருங்கள். பெரிய அளவிலான ஒரு மீன் சின்னத்தை வந்து இங்கே செதுக்கியிருக்காங்க. இதே போல் இந்த பாறைகளை வந்து பார்த்திங்கன்னா இந்த பாம்பு வந்து சூரியனை முழுங்குற மாதிரியும், இங்கே வந்து இருக்கிறது வந்து சந்திரனை முழுங்குற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. இந்த மண்டபம் வந்து ராகு கேது மண்டபம் சொல்லி அழைக்கப்படுறதா சொல்லப்படுதுங்க. இங்கே இருக்கக்கூடிய அக்கா தான் நமக்கு இந்த தகவல் சொன்னாங்க. இப்போ நம்ம கீழே ஒரு அருவி பார்த்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணி இருக்கு பாருங்க. இங்கே வந்து தண்ணி தேங்கி இந்த இரண்டு பாறைகளுக்கு சந்தில் தான் அந்த அருவி வந்து வருதுங்க. இங்கே நம்ம பார்க்கலாம், வியூவெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ அங்கே ஒரு படிகள் தெரியுதுங்களா தூரத்தில், அந்த இடத்துல படிகள் போகுதுங்களா. அங்கே இருக்கக்கூடியது சிவன் கோவில். அங்கே ஒரு கோவில் இருக்குங்க, அது வந்து நான் சொல்கிறேன் அப்புறமா. இங்கேருந்து வியூ மட்டும் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். ஒரு மலையோட உச்சியில் நம்ம வந்துட்டாங்க. வந்ததுமே இந்த மண்டபம் பார்த்தீங்களா, இந்த மண்டபத்துலேருந்து நம்ம அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டவுனில் தான் நம்ம இறங்கி போகிற மாதிரி இருக்கும். இந்த மலையில் நம்ம எங்கே பார்த்தாலும் மூங்கில் மரம் தாங்க ஃபுல்லாக இருக்கும். அப்படியே ஒரு மலை சரிவு பாறை, அப்படியே பார்த்தீங்கன்னா காடு. கீழே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா ஒரு அருவி, அந்த அருவிக்கு போகிற தண்ணி வந்து இங்கே தெரியுதுங்களா, இங்கேருந்து தான் இப்படி போகுது. இந்த இடம் பாருங்கள் ஃபுல்லாக எப்படி இருக்கு பாருங்க, மொத்தமே மூங்கில் மரம் தாங்க. ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதி போகுது இல்லைங்களா. இந்த தண்ணி தான் நமக்கு கீழே வர்றது. அந்த வேலிங்கால கோணம் சொல்லக்கூடிய இடத்துக்கு வரக்கூடிய தண்ணி இதுதான். இந்த தண்ணி வருது இல்லைங்களா, உள்ளேருந்து வருது, அந்த இடத்த நம்ம போக போகிறோம். அப்புறம் நமக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பாதைகள் பிரியுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சப்த ரிஷிகள் இருக்கக்கூடிய ஒரு கோவில் இருக்காங்க, அப்படி போகிற வழி. இந்த வழி வந்து நமக்கு சிவன் ஆலயத்துக்கு போகக்கூடிய வழி. கீழேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மலை நம்ம ஏறி வந்திருப்போம். ஒரு மலை ஏறி வந்து ஏறி இறங்கி இன்னொரு மலை ஏறிட்டு இருக்கோம். அந்த இரண்டு மலைகளுக்கும் இடைப்பட்ட ஒரு பகுதி தான் சமமாக இருக்கக்கூடிய இந்த இடம். ஆனால் இந்த இடம் உண்மையிலே ரொம்ப கூலிங்காக சைலண்ட்டாக இருக்குங்க. நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த முகில் மரங்களை கொஞ்சம் நம்ம கடந்து வந்தோம்னா, கொஞ்சம் தூரம் தான் கடந்து வந்தோம்னா உடனே நமக்கு படிகள் ஆரம்பிக்குங்க. இங்கேருந்து நமக்கு படிகள் ஆரம்பிக்குதுங்க. கொஞ்சம் தூரம் தான் நம்ம இந்த மாதிரி வழியில் வர மாதிரி இருக்கும். திரும்ப நமக்கு இங்கேருந்து படிகள் ஆரம்பிக்கும். இது எல்லாமே ஒரு சின்ன மலை தாங்க, இந்த அளவுக்கு ரொம்ப டஃப்பெல்லாம் கிடையாது. இது கூட ஏற மாட்டேன்றான், உட்காந்துட்டான். அவ்வளோதான், மேலே ஏறி வந்துட்டோம். கொஞ்சம் தூரம் அப்படி போனோன்னா நம்ம சிவபெருமானை பார்க்கலாம். அதான் நம்ம கோவில். பைரவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, சத்தம் கொடுக்குறாங்க ஓவரா. மலைக்கு மேலே இருக்கக்கூடிய சகசரலிங்கேஸ்வரர் ஆலயம் முன்னாடி இங்கே பார்க்கலாம். நந்தி பகவான் இருக்கார்.
கோவிலுக்குள்ளே வீடியோ எடுக்க அனுமதி இல்லைங்க. நான் ஏற்கனவே ஒரு முறை வந்தப்போ வீடியோ எடுத்திருந்தேன். அந்த வீடியோ தான் இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறாங்க. கருவறைக்கு முன்னாடி ஒரு முன் மண்டபம் அமைச்சிருக்காங்க. இந்த இடத்துல வலது பக்கம் விநாயகர், இடது பக்கம் முருகரை நம்ம பார்க்கலாங்க. கருவறையில் நம்ம பார்க்கலாம் சிவபெருமான் நமக்கு அற்புதமாக காட்சியளிக்கிறாரு. இந்த சிவலிங்கத்தின் மீது தாங்க 1000 சிவலிங்கங்கள் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. இது போன்ற சிவலிங்கங்கள் sagashralingam என்று அழைக்கப்படுதுங்க. இந்த சிவலிங்கத்தை நம்ம வழிபடும்போது 1000 சிவனாலயங்களை வழிபட்ட பலன் வந்து கிடைக்கும்னு சொல்லப்படுது.
இப்போ நம்ம நிற்கக்கூடிய இந்த இடம் தாங்க ஆதி காளகஸ்தி. காளகஸ்தி உருவாகிறதுக்கு முன்னாடியே இந்த இடத்துல வந்து கோவில் வந்து கட்டியதாக சொல்லப்படுதுங்க.
இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து ஒரே சிவலிங்கத்தின் மீது வந்து பார்த்தீங்கன்னா 1000 சிவலிங்கங்கள் வந்து செதுக்கப்பட்டிருக்கும். ஒரு வரிசைக்கு வந்து 100 சிவலிங்கங்கள்னு சொல்லி 10 வரிசையில் 1000 சிவலிங்கங்கள் வந்து செதுக்கப்பட்டிருக்கும். ஒரு அரிய வகையான ஒரு சிவலிங்கம் சொல்லுவாங்க இங்கே இந்த மாதிரியான ஒரு சிவலிங்கங்கள். இந்த சிவனை வழிபட்டால் நம்ம 1000 சிவன் ஆலயங்களை வழிபட்ட அந்த ஒரு பலன் வந்து கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ கோயிலுக்குள்ள நமக்கு வீடியோ எடுக்க அனுமதி இல்லைங்க. வந்து உள்ளே போயிட்டு தரிசனம் பார்த்தாச்சு. இப்போ நம்ம இந்த கோயிலோட வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலை சுற்றி பார்க்கலாம் சொல்கிறாங்க. இந்த கோவில் வந்து கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு மேலே பழமையான ஒரு கோவில்னு சொல்லி சொல்லப்படுதுங்க. இந்த கோயிலில் இன்னொரு சிறப்பு என்னன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கலாங்க, கோயிலுக்கு 3 பக்கமும் இந்த மாதிரி வந்து தோரங்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். இதில் எந்த பக்கத்துலேருந்து வேணுமானாலும் இந்த 1000 சிவலிங்கங்கள் பதிக்கப்பட்ட இந்த சகஸ்ர லிங்கத்தை நம்ம பார்க்கலாம், வழிபடலாம். அதுதான் சிறப்பு. கோயிலுக்கு பின்பக்கம் நம்ம பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாகர்களுடைய சிலைகள் வந்து வைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல நம்ம பார்க்கலாங்க. அதே மாதிரி பின்னாடி இங்கேயும் தோரங்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கு. இங்கிருந்து நம்ம பார்த்தாலும் சிவபெருமானை பார்க்கலாம். எந்த பக்கத்தில் நம்ம பார்த்தாலும் 500 சிவலிங்கங்களை நம்ம பார்த்து தரிசனம் பெறலாம். அதுதான் முக்கியமான சிறப்பு. இங்கே பார்க்கலாம் நம்ம. இங்கே பார்த்தீங்களா மீன் சின்னம் வந்து இருக்குது. கோவிலுடைய இன்னொரு பக்கமும் பார்க்கலாங்க. இங்கேயும் அதே போல் தோரங்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. நம்ம இங்கிருந்தும் பார்க்கலாங்க சிவபெருமானை. இங்கிருந்து நம்ம தரிசனம் பண்ணலாம். எங்கிருந்து பார்த்தாலும் அதாவது சிவலிங்கத்துடைய பாதி வந்து நம்ம பார்க்க முடியும். 500 சிவலிங்கங்களை நம்ம தரிசனம் பண்ணலாம். இந்த கோவிலை சுற்றிலும் நம்ம பார்க்கலாங்க. ஏற்கனவே நான் மண்டபத்தில் உங்களுக்கு காட்டியிருப்பேன். மீன் சின்னங்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. இங்கேயும் நம்ம பார்க்கலாங்க. இங்கேயும் மீன் சின்னம் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. இங்கே நம்ம பார்க்கலாம், பெரிய அளவிலான ஒரு மீன் சின்னம் வந்து இங்கே செதுக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் வந்து கல்வெட்டு ஆதாரங்கள் வந்து எதுவும் கிடைக்கலைங்க. நமக்கு வந்து இந்த மீன் சின்னம் வச்சு நம்ம வந்து இந்த கோயில் வந்து கண்டிப்பாக வந்து பாண்டியர்கள் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட கோயில்னு சொல்லி உறுதியாக சொல்லலாம். ஆனால் எந்த ஒரு அரசரால் எந்த ஒரு காலகட்டத்தில் கட்டப்பட்ட சொல்லி நம்மளால் சொல்ல முடியாது. எப்படி பார்த்தாலும் 1000 வருடங்கள் இந்த கோயில் வந்து நிச்சயம் பழமையான கோயிலாக இருக்கும். கோவிலை சுற்றிலும் நம்ம பார்க்கலாங்க. இந்த மாதிரி பாம்புடைய சின்னங்கள், மீனுடைய சின்னங்கள்னு சொல்லிட்டு நிறைய சின்னங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. ஆனால் எங்கேயுமே கல்வெட்டுகள் வந்து நம்மளால் பார்க்க முடியல. கோவில் கருவறையோட விமானங்க. அதே போல் இங்கேயும் நம்ம பார்க்கலாம், பரத்வாஜ் மகரிஷியோடைய ஒரு சிற்பத்தை வச்சுருக்காங்க. இங்கிருந்து நாம இந்த பக்கம் போனோங்க. இந்த பக்கம் ஒரு வழி தெரியுதுங்களா? அந்த வழியில் போனோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கைலாசநாதர் சொல்லி ஒரு சிவன் கோயில் இருக்குது. சப்த ரிஷிகள் வந்து சிவபெருமான் நோக்கி தவம் புரிந்த ஒரு இடம். அங்கே தான் நம்ம இப்போ போக போகிறோம். அங்கே பார்க்கலாம். சரியாக நமக்கு கோவில் இருக்குங்களா? கோவிலுக்கு பக்கத்துலேயே இந்த வழி போவோம். இந்த வழியில் நம்ம போனோன்னா சப்த ரிஷிகள் வந்து சிவபெருமான் நோக்கி தவம் பண்ண ஒரு இடமா சொல்லப்படுது. அதே போல் சப்த ரிஷிகளுக்கு அங்கே சன்னதிகளும் அமைச்சிருக்காங்க. நம்ம பார்க்கலாங்க. இந்த இடம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டீப்பான ஒரு பார்ட்ஸ் தான், அடர்ந்த ஒரு வனப்பகுதி தான். நீங்களே பார்க்கலாம். இந்த இடத்துல தான் பக்த கண்ணப்பன் வந்து பிறந்த இடமா சொல்லப்படுது. பக்த கண்ணப்பன் பிறந்ததும் வளர்ந்ததும் சரியா இந்த இடம் தான் சொல்கிறாங்க. பக்த கண்ணப்பன் சிவபெருமான் மீது தீராத ஒரு பக்தி வச்சுட்டு இருந்ததுனால அவருடைய கண்ணையே சிவபெருமானுக்கு கொடுத்த அந்த கதை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதனால தான் பக்த கண்ணப்பன் சொல்லி அவர் வந்து அழைக்கிறாங்க. அவருடைய இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா தென்னன். அவர் வந்து ஒரு வேடர் குலத்தில் பிறந்து வளர்றாரு. எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த இடத்துல அவர் பிறந்து வளர்ந்த இடம். அதே போல் இங்கே அவருக்கு ஒரு புடைப்பு சிற்பமும் இருக்குங்க. இந்த இடத்துல நிறைய புடைப்பு சிற்பங்களும் இருக்குது. ஃபஸ்ட்டு நாம அந்த சப்த ரிஷிகள் சிவபெருமான் நோக்கி தவம் புரிந்த அந்த இடத்த பார்த்துட்டு அதுக்கடுத்து அந்த இடம் பார்க்கலாம். வழியெல்லாம் பார்க்கலாம் நீங்கள். இந்த மாதிரி தான் இருக்குங்க. படிகள் எல்லாம் எதுவும் கிடையாது.
ஈஸியாக போயிட்டு வரலாம், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. எவ்வளோ டீப்பாக இருக்குது பாருங்கள் ஃபாரஸ்ட்டு. அவ்வளோதாங்க, வந்துட்டோம் நம்ம. இங்கே தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் வந்து கைலாசநாதர் சிவன் கோவில். ரொம்ப தூரம்லாம் இல்லைங்க, கொஞ்சம் தூரம் தான். இப்போ அந்த sagashralingam இருக்குங்களா, அங்கேருந்து கொஞ்சம் தூரம் வந்தாவே நம்ம வந்துடலாம். கோவில்கிட்ட வந்துட்டோம் நம்ம. பார்க்கலாம் நீங்கள். இதுதான் வந்து சப்த ரிஷிகளுக்காக இங்கே வந்து தனித்தனி சன்னதிகள் வந்து அமைச்சிருக்காங்க. அதே போல் சிவபெருமானுக்கும் இங்கே ஒரு சன்னதி இருக்குது. நம்ம கைலாசநாதர் கோவிலுக்கு வந்துட்டோம், பார்க்கலாம் வாங்க. கோவில் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கு. இந்த நமக்கு சின்னதாக ஒரு தூரம் இருக்குது. சிவபெருமானை நம்ம பார்க்கலாம். விசேஷ நாட்களில் தான் இங்கே வந்து திறந்து இருக்கும். அதே போல் அபிஷேகம் நடக்கிற மாதிரி இருக்குது. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இப்போ எல்லாமே சுற்றி இருக்கிறது எல்லாமே நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அப்போ வந்து கட்டிகிட்டு இருந்தாங்க. ஃபினிஷ் ஆகலை, இப்போ தான் கம்ப்ளீட் ஆகிருக்கு. இந்த கைலாசநாதர் இந்த சிவன் கோயிலுக்கு சுற்றிலுமே நம்ம பார்க்கலாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ஆலயங்கள் சன்னதிகள் வந்து கோவிலை சுற்றியுமே சப்த ரிஷிகளுக்காக இங்கே அமைச்சிருக்காங்க. சப்த ரிஷிகள்னா வேறு யாரும் இல்லைங்க, பிரம்மாவின் மானசீக புத்திரர்கள்னு சொல்லுவாங்க. பிரம்மாவின் சிந்தனையிலிருந்து நேரடியாக பிறந்தவர்கள் தான் இந்த சப்த ரிஷிகள்.
அத்திரி முனிவர், பரத்வாஜர், ஜமதகினி, கௌதம மகரிஷி, காசியப்பர், வசிஷ்டர், விஸ்வாமித்தர் ஆகிய 7 சப்தரிஷிகளுக்கும் இங்கே தனித்தனி சன்னதிகள் அமைக்கப்பட்டு அவர்களுடைய உருவ சிலையும் இந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கலாம்.
இந்த சப்த ரிஷிகளுமே வந்து இங்கே கீழே வந்து ஒரு அருவி இருக்குது, பார்க்கலாம் வாங்க. இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல தவம் பண்ணிட்டு அங்கே அவர்கள் குளிச்சுட்டு சிவபெருமானை வந்து இங்கே வழிபட்டதுனால இந்த இடத்துல இந்த ஒரு ஆலயம் வந்து அமைச்சிருக்காங்க. அதே போல் இங்கே நிறைய நம்ம புடைப்பு சிற்பங்களை வந்து பார்க்கலாங்க. கீழே கோயில்கிட்டேருந்து நம்ம கொஞ்சம் இறங்கி வந்தோம்னா பார்க்கலாம். இந்த இடத்துல பாருங்கள், இங்கே வந்து சிவபெருமானுடைய ஒரு அற்புதமான ஒரு புடைப்பு சிற்பம் வந்து செதுக்கியிருப்பாங்க. இங்கே தெரியுது உங்களுக்கு, ஒரு காலை தூக்கியவாறு நிற்கிறாரு. அதாவது அவருடைய குண்டலணிகள் வந்து கழண்டி விழுந்தப்போ ஒரு காலில் எடுத்து மாட்டக்கூடிய அந்த ஒரு காட்சின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கூட வந்து நம்ம பார்க்கலாம், பார்வதியும் நந்தி மீது அமைந்திருக்கிற மாதிரி இருக்குது. அதே போல் இங்கேயும் நம்ம பார்க்கலாம், ஒரு அம்மனுடைய ஒரு சிற்பம் போல இருக்குது. பார்வதி அம்மாவோட சிற்பமாக தான் இருக்கணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகருடைய ஒரு புடைப்பு சிற்பம் நம்ம பார்க்கலாங்க. அப்படியே பக்கத்தில் நம்ம இங்கே பார்க்கலாம், கைலாயத்தில் சிவனும் பார்வதியும் இந்த நந்தி மீது அமர்ந்தவாறு புடைப்பு சிற்பத்தை வந்து செதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி பக்கத்துல இங்கே சிவனை வணங்குற மாதிரியான ஒரு புடைப்பு சிற்பம் நம்ம பார்க்கலாம் இங்கே. இப்போ சரியாக நமக்கு கைலாசநாதருடைய அந்த கோவில் கிட்டேருந்து அப்படியே இறங்கி வந்தீங்கன்னா வரக்கூடிய அந்த வழியில தான் இந்த பாறையில் வந்து இந்த சிற்பங்கள் எல்லாமே ரொம்ப அழகாக சபதிகள் வந்து செதுக்கியிருப்பாங்க. இது கைலாயத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சிற்பம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே மாதிரி இங்கே இன்னும் நிறைய சிற்பங்கள் இருக்குது, பார்க்கலாம் வாங்க. இங்கே வருது பார்த்தீங்களா தண்ணி. இந்த தண்ணி தான் வந்து நம்ம கீழே பார்த்தோங்களா வெயிலிங்கால கோணம் சொல்லிட்டு அந்த அருவிக்கு இங்கிருந்து தண்ணி வந்து ஆரம்பங்க, இங்கிருந்தா போகுது. இது ரொம்ப புனிதமான ஒரு தீர்த்தமாக இங்கே வரக்கூடிய மக்கள் வந்து பார்க்குறாங்க. நான் சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி இங்கே வந்து அகஸ்திய மாமுனி வந்து அவருடைய ஒரு புடைப்பு சிற்பம் வந்து இங்கே செதுக்கியிருக்காங்க.
இது வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த புடைப்பு சிற்பம் வந்து அகஸ்திய மாமுனின்னு சொல்லி தான் குறிப்பிட்றாங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த தண்ணி வந்து குடிச்சிங்கன்னா 48 நாள், அதாவது ஒரு மண்டலம் தொடர்ந்து நம்ம இந்த மலை ஏறி வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த தண்ணியை வந்து குடித்தாங்கன்னா அவங்க உடம்புல எந்த விதமான நோய் இருந்தாலும் சரியாயிடும் சொல்லி இங்கே வரக்கூடிய பக்தர்களுடைய ஒரு நம்பிக்கைங்க. நான் ஏற்கனவே இங்கே வந்தப்போ ஒரு டைம் வந்து தண்ணி வந்து குடிச்சு பார்த்தேன், விபூதி கலந்த மாதிரி இருந்தது. இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இதுக்கு முன்னே வந்து சரியாக 2 வருஷத்துக்கு மேலே ஆகுது. அப்போ வந்து குடிச்சு பார்த்தப்போ நிச்சயமாக அது வந்து விபூதி கலந்த மாதிரி ஒரு வாசனையோட தண்ணி இருந்தது. ஆனால் இப்போ அந்த மாதிரி எதுவுமே இல்லை, ஒரு தோற்பு தன்மையோடு இருக்குது தண்ணி. உள்ளே இருந்து வருதுங்க இந்த தண்ணி. மழை டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நமக்கு இது வரைக்குமே தண்ணி வந்து ஃபுல்லாக வரும். நமக்கு பாறைகளால் அடிச்சிருக்குது நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல நம்ம புடைப்பு சிற்பங்கள் பார்த்தோங்களா, அதே போல் இந்த பாறையிலும் நிறைய புடைப்பு சிற்பங்கள் இருக்குது. இங்கேயும் ஒரு புடைப்பு சிற்பம் இருக்குது, காட்டுறாங்க வந்து நம்ம பார்க்கலாங்க. இது வந்து பக்த கண்ணப்பனுடைய ஒரு புடைப்பு சிற்பம் சொல்லி சொல்லப்படுது. கண்டிப்பாக அதுவாக தான் இருக்கணும். ஏன்னா இங்கே கீழே வந்து நம்ம பார்க்கலாங்க, பன்றியோடைய ஒரு உருவம் இருக்கு இல்லைங்களா. அதே போல் இங்கே வந்து சிவலிங்கம் சொல்லப்படுது. ஆனால் சிவலிங்கம் மாதிரி தெரியல. பக்த கண்ணப்பன் சிவபெருமானுக்கு வந்து பன்றியை அறுத்து படையலிட்டு இருப்பாங்க இல்லைங்களா, அந்த ஒரு காட்சியை குறிக்கிற மாதிரி இந்த ஒரு சிற்பம் சொல்லி சொல்கிறாங்க. நான் கேள்விப்பட்ட விஷயம் நான் பகிர்றேன். இப்போ நம்ம பார்க்கலாங்க, நம்ம பின்னாடி இருக்குல்ல இந்த பாறையில் முக்கியமான புடைப்பு சிற்பங்கள் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்கலாம். இங்கே வந்து ஒரு சிவலிங்கம் இருக்குது. அதே போல் இந்த பாறைக்கு கீழே நம்ம பார்க்கலாம், நிறைய நாகர்களோட சிலையும் நாக தேவதைகளுடைய சிலைகளும் இங்கே வச்சிருக்காங்க. இந்த இடத்துல வந்து அதிக கன்னிகள் வந்து நடமாட்டம் இருக்கிறதா சொல்கிறாங்க. நாக கன்னிகள் வந்து இந்த இடத்துல இங்கே இருக்கக்கூடிய தண்ணியில் வந்து குளிக்கிறதா சொல்கிறாங்க. அதனால தான் இங்கே வந்து இத்தனை சிலைகள் வச்சிருக்காங்க. இப்போ வந்து நம்ம பார்க்கலாங்க, இந்த ஒரு பாறையில் ஒரு சில புடைப்பு சிற்பங்கள் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. இந்த புடைப்பு சிற்பத்தில் ஒரு விஷயத்த சொல்ல வராங்க. அது என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, இதிகாசமான மகாபாரதத்தில் அர்ஜுனர் வந்து பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே போயிட்டு கடுமையாக தவம் புரிவார். சிவபெருமான் நோக்கி பாசு பதாசன கூட ஒரு அஸ்திரத்தை வேண்டி சிவபெருமானை நோக்கி கடுமையாக தவம் புரிவார். அந்த நேரத்தில் காட்டுக்குள்ள வந்து அர்ஜுனர் வந்து ஒரு பன்றியை வந்து வேட்டையாடிட்டு இருப்பார். அந்த நேரத்தில் சிவபெருமான் வந்து நம்ம பார்க்கலாங்க, இவர் தான் சிவபெருமான். வேடர் கோலத்தில் அந்த காட்டுக்குள்ளே போறாரு. போகும்போது அவர் பன்றியை வந்து வேட்டையாடி இருப்பாங்களா, வேட்டையாடிய பிறகு அர்ஜுனர்கிட்ட அந்த பன்றியை வந்து நான் தான் வேட்டையாடினேன், அது எனக்கு கொடுத்துருன்னு சொல்லி சிவபெருமான் கேட்பாரு. அர்ஜுனர் இருந்துக்கிட்டு, ஐயா அதை நீங்க கூட எடுத்துக்கோங்க, ஆனா அது வேட்டையாடியது நான் தான், தானேத அம்புல தான் அந்த பன்றி வந்து விழுந்ததா அர்ஜுனர் வந்து சொல்லுவாரு. அதை சிவபெருமான் ஒத்துக்க மாட்டாரு. அதனால ஒரு சின்ன ஒரு சண்டை ஏற்படுற மாதிரி இதிகாசத்தில் வரக்கூடிய கதைகளை சொல்லுவாங்க. அந்த ஒரு காட்சியை தான் இந்த இடத்துல வந்து சபதிகள் வந்து ரொம்ப தத்ரூபமா அழகா செதுக்கியிருக்காங்க. சிவபெருமான் வந்து வேடர் கோலத்துல அப்போ அந்த காட்டுக்குள்ள வந்துருப்பாருங்களா, அதுதான் இந்த ஒரு காட்சி. பாருங்க, நல்லா பார்க்கலாம். நம்ம மீசையோட இருக்காரு. கூடவே வந்து பாத்தீங்கன்னா பார்வதி தேவியும் வேடர் கோலத்துல அந்த காட்டுக்குள்ள வந்திருப்பாங்க. அவங்க கையில பாத்தீங்கன்னா ஒரு குழந்தைய வச்சுட்டு இருக்காங்க பாருங்க. அவர் வந்து முருகர். அதே மாதிரி அங்க நடந்த அவங்க இருவருக்கும் இடையே ஒரு சண்டை, ஒரு சலசலப்பு மாதிரி நடந்திருக்கும் இல்லைங்களா, அந்த ஒரு காட்சியை இங்க வந்து சிற்பங்களா செதுக்கியிருக்காங்க. இந்த பக்கம் ஒருத்தர் வில்லோட, இந்த பக்கம் ஒருத்தர் வில்லோட இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இவர் தான் சிவபெருமானே இருக்கணும். இவர் அர்ஜுனராக இருந்திருக்கலாம். ஏன்னா கொஞ்சம் பெருசாக காட்டியிருக்காங்க.
அதனால சிவபெருமானாக இருக்கலாம். இங்கே பாருங்க, அவர் கையில் வந்து ஒன்று வச்சுட்டா இருக்கு பார்த்தீங்களா? இந்த பக்கம் வந்து ஏதோ ஒரு கம்பு மாதிரி வச்சுட்டே இருக்காரு. ஏன்னா வேடார் கோலத்தில் வந்திருக்காரு. இந்த கையில் இருக்கக்கூடிய இதுதான் பாசுபதாஸ்திரம். இந்த பாசுபதாஸ்திரம் எனக்கூடிய இந்த அஸ்திரத்தை அர்ஜுனோடைய தவத்துக்கு மெச்சி சிவபெருமான் வந்து கொடுக்கறதுக்காக வந்திருப்பாரு. அப்போ அவர் நடத்திய சின்ன ஒரு திருவிளையாடல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு திருவிளையாடல் அவங்க இடையே ஏற்பட்ட சண்டை. அந்த நேரத்தில் அர்ஜுனர் வந்து சிவபெருமான் சொல்றாருங்களா, ஐயா எனக்கு இந்த பாசுபதாஸ்திரம் கூட வேண்டாம், நீங்க வந்து எனக்கு முக்தி கொடுங்க, பிறப்பில்லாத ஒரு வாழ்க்கை முக்தி கொடுங்கன்னு சொல்லி கேட்கும்போது அர்ஜுனர் வந்து வேடனே சொல்லி அழைச்சிருப்பார் சிவபெருமான் இந்த கதையில. என்னை பார்த்து நீ வேடன்னு சொன்ன இல்லையா, அதனால் அடுத்த பிரிவில் நீ வேடர் குலத்தில் பிறந்து வளர்ந்து வருவ, அப்போதான் உனக்கு முக்தின்னு சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி தான் அவர் எடுத்த மறுபிறவி தாங்க பக்த கண்ணப்பன். அதாவது அவருடைய மறுபிறவியில பக்த கண்ணப்பனை பிறந்து ஒரு வேடர் குலத்தில் பிறந்து வளர்ந்து தீராத ஒரு சிவபக்தியோடவே வளர்றாரு. அந்த ஒரு பிறவியில இவ்வளோ பெரிய விஷயத்த ஒரு 4 புடைப்பு சிற்பத்துல எவ்வளோ அழகா செதுக்கி நமக்கு எக்ஸ்பிளைன் பண்றாங்க பாருங்க. இதுதான் பழங்காலத்தில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு விஷயத்த சொல்ல வருவாங்க, நாம தான் புரிஞ்சிக்கணும். இந்த ஒரு சிற்பத்தை பார்க்கும்போது இதுக்குள்ளே இவ்வளோ பெரிய கதை இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு இல்லைங்களா? நமக்கு இங்கே இருக்கக்கூடிய இந்த அருவியில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து தான் இந்த சப்த ரிஷிகளுமே வந்து சிவபெருமானுக்கு வந்து இந்த தண்ணியை ஊற்றி அபிஷேகம் பண்ணுவாங்களாம். நம்மளும் வந்திருக்கோம், நம்மளும் சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணலாம். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. உங்களுக்கும் சேர்த்து தாங்க அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கேன். ஓம் நமச்சிவாயா. இங்கே இருக்கக்கூடிய இந்த புனிதமான இந்த வெயிலிங்கால கோணம் உருவாகக்கூடிய இந்த தண்ணியை எடுத்து தான் சிவபெருமானை வந்து வழிபட்டு இருக்காங்க. 7 ரிஷிகளுமே சப்த ரிஷிகள் அவங்க வந்து சிவபெருமானை நோக்கி கடுமையாக தவம் புரிஞ்சுதான் சொல்லக்கூடிய ஒரு ஸ்தலம் இது. இங்கே தான் நீராடி இருக்காங்க. இந்த தண்ணியை எடுத்து தான் சிவபெருமானை வழிபட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய ஸ்தலம் தான் இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சிவலிங்கம் புதிய சிவலிங்கம் தான், பழமையானது கிடையாது. அந்த காலகட்டத்தில் அவர்களுக்குன்னு சொல்லி ஒரு சிவலிங்கத்தை வந்து வச்சிருப்பாங்க, வழிபட்டு இருப்பாங்க. இதுதான் அந்த வெயிலிங்கால கோணத்தில் இருக்கக்கூடிய சிற்பங்கள். இப்போ நமக்கு மேலே கோவில் இருக்கு இல்லைங்களா, கோவிலேருந்து அப்படியே இறங்கி வந்தோம்னா இங்கே தான் அந்த புடைப்பு சிற்பங்கள் இருக்குது. இதுக்கு அந்த பக்கம் முதல்ல பார்த்த அந்த புடைப்பு சிற்பங்கள் இருக்குங்க. இங்கே தான் அந்த அருவி ஆரம்பமாகுது. இங்கேருந்து நமக்கு ஒரு வழி போகுதுங்களா. நான் முதல்ல காட்டினேன் இல்லைங்களா, அந்த இடத்துக்கு தான் இந்த வழி போகுது. நமக்கு பின்னாடி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். ரொம்ப பச்சையாக க்ரீனிஷாக அருமையாக இருக்குங்க வழியெல்லாம். தண்ணி வருது பாருங்கள், அங்கேருந்து வரக்கூடிய தண்ணி இங்கே கொஞ்சம் ஸ்டோர் ஆகிருக்கு, இப்படியே போயிட்டே இருக்குது. இந்த தண்ணி தான் நமக்கு அந்த வழியில் வர்றப்போ அங்கே கிராஸ் ஆனது நமக்கு. நம்ம முதல்ல அந்த சகஸ்ரலிங்கேஸ்வரர் ஆலயத்துக்கு போனோம் இல்லைங்களா, அந்த வழி வந்து பார்த்திங்கன்னா படிகளில் நம்ம ஏறி போகிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துக்கு நம்ம இந்த வழியிலும் போகலாம். இந்த வழியில் போனீங்கன்னா முதல்ல அந்த புடைப்பு சிற்பங்கள், அந்த கைலாசநாதர் சிவன் ஆலயம், இந்த சப்தரிஷிகளை எல்லாம் பார்த்துட்டு மேலே போயிட்டு அப்படி வர்ற மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த பக்கம் படிகளில் ஏற முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் ஸ்டீப்பாக தான் இருக்கும், கொஞ்சம் படிகள் தான் இருக்கும். இல்லை என்னால் முடியாதுன்னு நினைக்கிறவங்க இந்த வழியில் வந்து வரலாம். இப்படி வந்து அப்படி பார்த்துட்டு கீழே இறங்கிடலாம். நம்ம இறங்கி போகிற இந்த வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றியும் பார்க்கலாங்க. எவ்வளோ பச்சையாக இருக்குது பாருங்கள். சுற்றி நமக்கு செடிகள் தான். அவ்வளோதான். நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லைங்களா, அந்த வழிக்கு நம்ம வந்துட்டோம். போகிற வழியில் அங்கங்கே இந்த மாதிரி தண்ணி வந்து நமக்கு போயிட்டு இருக்கும். ஓ, இங்கேயும் நிறைய போயிட்டு இருக்குங்க. அதான் இந்த இடத்துல தான் நமக்கு டீப்பாக வந்து பார்த்திங்கன்னா மூங்கில் மரங்கள் ஃபுல்லாக இருக்குங்க. இங்கே வந்தீங்கன்னா தான் கொஞ்சம் நமக்கு அந்த கூலிங், அந்த சில்னஸ் கிடைக்குது. இப்போது இங்கே தான் நமக்கு பாதை பிரிங்க. நம்ம நேராக கோயிலுக்கு போகிறோன்னா இந்த பக்கம் போகணும். அதாவது படிகள் ஏறி போய் சிவபெருமானை தரிசனம் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க இந்த வழியில் இப்போ நம்ம வந்தாங்க அந்த வழியில் போங்க. இல்லை பார்க்கணும்னு நினைக்கிறோம் இந்த வழியில் போகலாம். இது வந்து நம்ம கீழேருந்து வந்தாங்களா இந்த வழி தாங்க, இந்த வழி. அவ்வளோதாங்க, இந்த பதிவு இதோட முடிவடையுது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். உங்களோட கருத்துக்களை ஏதாச்சும் இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நம்முடைய பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். இணைந்தே பயணிப்போம் இந்தியன் ட்ராவலர் சிஜியோட ஈஸ்டர்ன் நேச்சுரல் எக்ஸ்ப்ளோர்.